Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டையில் புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நடந்தது. ஐ மீன் எஸ்டர்டே நடந்தது. அங்கே வந்து நம்ம போயிருந்தோம். சரி, நம்ம அங்கே புக்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பசங்க இருந்தனால அவ்வளோ ஃபுல்லாக எடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்தேன். அதில் வந்து குழந்தைங்களுக்கு ஆல்ஃபபெட்ஸ் அப்புறம் கலர்ஸ் அடிக்கிறதுக்கு புக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். நிறைய நாவல்ஸ், நிறைய புக்ஸ், எல்லா எல்லா புக்ஸுமே இருந்துச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லா எல்லாருக்குமே. இது வந்து தேர்ட் இயருன்னு நினைக்கிறேன் நான். அது பர்வீன் சுல்தான் சுல்தான் அவங்க வந்தாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக தான் முக்கியமாக நாங்கள் போனது. இதில் குட்டி குட்டி ஸ்டோரிஸ், நாவல்ஸ் அப்படி எல்லாமே இருந்துச்சு. டோட்டலாக டென் டேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
பேர் என்னடா? ராஜேந்திர சோழன்.
நாங்கள் போனது தேர்ட் டே. அது இல்லாமல் கிட்ஸ் கிட்ஸ்க்கு வந்து குட் டச் பேட் டச் அதுக்கான ஒரு ஒரு க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க.
ஏய், பையன்கிட்ட ஏதோ ஒண்ணு மேட்டர் இருக்கு. ஏய், எப்படிடா ஜெயிச்ச? அவன்
நிறையவே வந்து குழந்தைங்களுக்கு பள்ளி விழி விழி விழிப்புணர்வு, கேர்ள்ஸுக்கு
அவன் அப்படியே சொன்னாங்க. என்கிட்ட அந்த குழந்தை மொழியில சொன்னா, நான் தெளிவான மொழியில சொல்றேன், சொல்லட்டுமா?
என்னென்ன தேவை, எப்படி இருக்கணும், எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், அவேர்னஸ் பற்றி நிறையவே வந்து அவங்க வந்து கைவினையாக செஞ்சு போட்டிருந்தாங்க.
எப்படி ஜெயிச்சான்னு சொன்னாங்க. இதோ அந்த அங்கிள் இருக்கார்ல, இந்த ரோஸ் சட்டை போட்டுட்டு அந்த அங்கிள், அதான் ரெஃப்ரி.
உண்மையாகவே அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து யூஸ்ஃபுல்லாகவுமே இருக்கும்.
அவர் என்னை கூப்பிட்டு கண்ணை கட்டி விட்டாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, ப்ரொடெக்ஷன் பற்றி, கேர்ள்ஸு கிட்ஸ்க்கு ப்ரொடெக்ஷன் பற்றி நம்மளோட சே பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கண்ணை கட்டிட்டு சும்மா விடல, என்னை சுத்தி விட்டாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
Thank you, bye.